Hello everyone, welcome to Finely Shine. நம்ம எல்லாருக்குமே நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் சின்ன சின்ன ஆசைகள்ல இருந்து பெரிய கனவுகள் வரைக்கும் மனதுல நிறைஞ்சு இருக்கும். இது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிற பொதுவான ஒரு இயல்பு தான். ஆனா இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம தேவைகள் ஒவ்வொரு காலகட்டத்திலயும் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். சின்ன வயசுல ஸ்வீட்ஸ்க்கு ஆசைப்படுறதும், வளர்ந்த பெரியவனானதும் ஒரு கட்டத்துல கல்வி, அப்புறம் கரியர், பேஷன், இப்படி ஆசைகளும் கனவுகளும் மாறிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்ல, நிறைய ஆசைகள் நம்ம மனசுல புதுசு புதுசா உருவாகிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிற தேவைகளும் ஆசைகளும் கனவுகளும் நீங்க உண்மையாவே ஆசைப்படுற விஷயங்கள் தானா? இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? இன்னும் சில பேருக்கு நம்ம இன்னைக்கு சரியான குறிக்கோளை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோமா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு என்ன உண்மையாவே வேணும்னு நீங்க சரியா முடிவு பண்ணாதான் law of attraction techniques மூலமா ஆர்கனைஸ்டா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அதை கேட்டு உங்களால பெற்றுக்கொள்ள முடியும். அதனால உங்களுக்கு உண்மையா என்ன வேணும்ன்றதை எப்படி நீங்க அனலைஸ் பண்றதுன்ற விளக்கத்தை இந்த வீடியோல தெளிவா உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். பட் அதுக்கு முன்னாடி என்னோட law of attraction சம்பந்தமான மத்த வீடியோஸ்லாம் நீங்க என்ன பார்க்கலன்னா மேல லிங்க் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, கண்டிப்பா போய் பாருங்க. இந்த சேனலையும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ்லாம் உடனே உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் முதல்ல சொன்ன விஷயங்களை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சிலர் மனசுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வியை முதல்ல ஹைலைட் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு என் வாழ்க்கையில கனவு, லட்சியம் இல்ல ஒரு நோக்கமாவது கண்டிப்பா இருக்கணுமா அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. இது எதுவுமே இல்லாம காலம் போன போக்குல என்ன நடக்குதோ அதை அப்படியே வாழ்ந்துட்டு நேரம் வரும்போது அப்படியே போயிடலாமே, இப்படி இருந்தா பிரச்சனைகளும் போராட்டங்களும் சந்திக்க தேவை இருக்காது அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? இந்த சில பேர்ல நீங்களும் ஒருத்தரா? அப்படின்னா இத பத்தி பிரானி வேர் அப்படின்ற ஒரு Australian nurse the top 5 regrets of the dying அப்படின்ற புக்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? பிரானி வேர் ஆஸ்திரேலியால ஒரு தாதியா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இறந்து போகிறதுக்கு இன்னும் 3 மாதங்களே இருக்கக்கூடிய காலகட்டத்துல இருந்த சில பேஷண்ட்ஸ அவங்க கேர் பண்ணிட்டு இருந்தப்போ அந்த பேஷண்ட்ஸ் அவங்க கிட்ட சொன்ன சில முக்கியமான விஷயங்களை இந்த புத்தகத்துல எழுதி அதை இந்த உலகத்துக்கிட்ட பகிர்ந்துகிட்டாங்க. அந்த புத்தகத்துல இந்த பேஷண்ட்ஸ் அவங்க இறந்து போற தருவாயில இருந்தப்போ அவங்க வாழ்க்கையை பற்றி அதிகமா வருத்தப்பட்ட டாப் 5 விஷயங்களை இவங்க கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதுல முதல் இடத்துல அந்த பேஷண்ட்ஸ் அதிகமா ரிக்ரெட் பண்ணி சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, நான் என் வாழ்க்கைய மத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றதுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுக்கு பதிலா என் வாழ்க்கைய நான் உண்மையா தைரியமா வாழ்ந்திருக்கணும் அப்படின்றதுதான். நம்ம வாழ்க்கை முடிய போகிற காலகட்டத்துல கொஞ்சம் திரும்பி பார்த்து நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த அற்புதமான லைஃபையும் ஆற்றலையும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பயன்படுத்தி வாழ்ந்திருக்கோமா அப்படின்னு நீங்களே உங்களை பார்த்து கேட்கும் போது உங்க பதில் என்னவா இருக்கணும் அப்படின்றத நீங்க தான் முடிவு பண்ணணும். சரி, இப்போ உங்களுக்கு நிறைய கனவுகளும் ஆசைகளும் இருந்துச்சுன்னா இதுல சரியான முடிவுகள் எது அப்படின்றத தெரிஞ்சுக்க முதல்ல உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற கனவுகளை நீங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும்.
நான் அடுத்து சொல்ல போகிற 3 முக்கியமான ஃபேக்டர்ஸை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு இதுல இருந்து எது உங்களுக்கு உண்மையாவே வேணும்ன்றதை நீங்க தெளிவா ஃபில்டர் பண்ணி அதை நோக்கி ஃபோக்கஸ் பண்ணி போகும்போது இந்த லைஃப் உங்களுக்கு நிச்சயமா ஃபுல்ஃபில்லா இருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். அந்த 3 ஃபேக்டர்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? Number 1, the society's box. இன்னைக்கு நிறைய பேரு நம்ம ஃபேமிலி, சொந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க இவங்கெல்லாம் என்ன அடைஞ்சிருக்காங்களோ அதை நம்மளும் அடைஞ்சோம்னாதான் அது சக்சஸ் அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதுவே அவங்க லைஃபோட குறிக்கோளாகவும் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இதுல முக்கியமான ஒரு கொஸ்டின் என்னன்னா, அவங்க அடைஞ்சதை நீங்களும் அடைஞ்சீங்கன்னா உண்மையாவே நீங்க சந்தோஷமா இருப்பீங்களா? அப்படி நீங்க ஹாப்பியா இருப்பீங்கன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா உங்க கனவுகளை நீங்க அடையிற இலக்கை நோக்கி தாராளமா போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்க உங்க குறிக்கோள்களை சீர்தூக்கி பார்க்க வேண்டிய தருணம் உங்க லைஃப்ல வந்திருக்குன்னு நீங்க நிச்சயமா உணரணும். மனிதர்களா பிறந்த நம்ம எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தரை சார்ந்து வாழ்ந்து இருந்தாலும், நம்ம சுத்திய அவங்க எல்லாருமே இருந்தாலும் ஒவ்வொரு மனிதர்களும் வேற வேறதான். ஒவ்வொருத்தரோட தேவைகளும் மாறுபட்டுதான் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா பணம் எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம்தான். ஆனா கோடீஸ்வரனா ஆகணும் அப்படின்றது எல்லாரோட குறிக்கோளாகவும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சில பேருக்கு நல்ல தாய் தந்தையரா இருக்கணும், இன்னும் சில பேருக்கு ஸ்போர்ட்ஸ்மேன் ஆகுறது, மியூசிஷியன் ஆகுறது, இப்படி மாறுபட்ட குறிக்கோள்கள் இருக்கும். பெரிய கனவுகளை அடையணும்னு நீங்க நினைச்சா அது நிச்சயமா உங்களால முடியும். இன்ஃபேக்ட் பெரிய லட்சியங்களை நோக்கி போகும்போதுதான் உங்க ஆற்றல் இன்னும் வலுப்படும். ஆனா கடைசியா எதை அடைஞ்சா உங்களுக்கு மன திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்குமோ அதுதான் உங்க வாழ்க்கையில நீங்க பயணிக்க வேண்டிய கோலா இருக்கும். நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க அடைஞ்ச விஷயத்த நம்மளும் அடைஞ்சாதான் இந்த சமுதாயம் நம்மளை ஏத்துக்கும். இல்லாட்டி நம்ம பின்தங்கி இருப்போம்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த பாக்ஸ்ல இருந்து வெளியே வந்து எல்லோரோட தேவைகளும் மாறுபட்டதுன்றதை உணர்ந்து உங்களுக்கு வேண்டிய கனவுகளை தேடி போகும்போதுதான் நீங்க முழுமையா வாழ்ந்த திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். Number 2, the proof game. என் லைஃப்ல நான் நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நான் யாருன்னு உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணி ஆகணும் அப்படின்றதுதான். சில தோல்விகளையும் அவமானங்களையும் நம்ம சந்திக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு எண்ணம் நமக்குள்ள வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஒருத்தர் உங்களால ஒரு விஷயம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அதை முடிச்சு அவருக்கு ப்ரூஃப் பண்ணணும்னு அதே ஒரு குறிக்கோளா எடுத்து அதை நோக்கி நீங்க போயிட்டு இருக்கீங்களா? அப்போ அது கொஞ்ச நேரம் பாஸ் பண்ணிட்டு இத பத்தி நல்லா சிந்திச்சு பாருங்க. மத்தவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணி காட்டுறதுல நீங்க கவனம் செலுத்தும் போது அதை அடைஞ்சிட்டாலுமே உங்களோட இந்த அற்புதமான வாழ்க்கையை நீங்க அழகா வாழ்ந்திருக்கீங்கன்ற திருப்தி உங்களுக்கு கிடைக்குமா? இல்லைன்னா மத்தவங்களோட இன்ஃபுளுன்ஸ் இல்லாம உங்களுக்கு உண்மையா என்ன வேணும்ன்றத நீங்க தேர்ந்தெடுத்து அதை அடையறதுக்கான பயணத்தை தொடங்க போறீங்களா? நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, இந்த உலகத்துல எல்லாரையுமே திருப்திப்படுத்திட்டு வாழ முடியாது. அதே சமயத்துல நம்ம யாருன்றத மத்தவங்களுக்கும் ப்ரூஃப் பண்ணிட்டு இந்த வாழ்க்கை கடந்து போனோம்னா நம்ம வாழ்க்கைய முழுமையா வாழ முடியாது. இந்த ஒரு விஷயத்த நீங்க சீர்தூக்கி பார்த்தாலே இப்போ நீங்க போய்கிட்டு இருக்கிற பாதை சரியான பாதை தானா அப்படின்னு உங்களுக்கு தெளிவா புரியும். இதை நீங்க சரியா அனலைஸ் பண்ணீங்கன்னா சரியான கனவுகளை தேர்ந்தெடுத்து வெற்றியை நோக்கி பயணிச்சு திருப்தியா உங்க வாழ்க்கைய உங்களால வாழ முடியும்.
Number 3, the social media influence. 2020ல ஏனா அப்படின்ற ஒரு ரீசர்ச் ஸ்டூடெண்டும் ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரும் சோசியல் மீடியா அண்ட் சொசைட்டி அப்படின்ற ஒரு ஜேர்னல்ல அவங்க ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல மக்கள் எப்படி தங்களோட வாழ்க்கைய மத்தவங்க கூட ஒப்பிட்டு பார்த்து தங்களோட வாழ்க்கை முடிவை எடுக்கிறாங்கன்றத அவங்க ரீசர்ச்ல ஒரு பகுதியில ரொம்ப தெளிவா விளக்கியிருக்காங்க. இன்னைக்கு பில்லியன் கணக்கான மக்கள் சோசியல் மீடியா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பப்ளிக்ல இருந்து செலிபிரிட்டிஸ் வரைக்கும் அதுலதான் இருக்காங்க. அவங்க போடுற போஸ்ட் எல்லாம் அவங்க உடுத்துற உடைகள்ல இருந்து ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ், அப்புறம் அவங்களோட வாழ்க்கை தரம், இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப அழகா ஷேர் பண்ணிருப்பாங்க. இந்த காலகட்டத்துல நிறைய பேர் சோசியல் மீடியால நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால தங்களை அறிஞ்சோ அறியாமலோ இந்த மாதிரி போஸ்ட் எல்லாத்தையும் உள்வாங்கி தங்களை மத்தவங்க கூட கம்பேர் பண்ணி தங்களோட வாழ்க்கையில எடுக்கிற முடிவுகளை இன்ஃபுளுன்ஸ் பண்ண விடுறாங்க. ஆனா நம்ம கவனத்தை வெகுவா ஈர்க்கக்கூடிய இந்த மாதிரி போஸ்ட் எல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத கண்டிப்பா நம்மளால உறுதியா சொல்ல முடியாது. நம்ம எல்லாருக்குமே இது நல்லா தெரியும். இப்படி நம்ம டிஜிட்டலா கணிச்சதை மட்டுமே வச்சு அதை நம்ம லைஃபோட கம்பேர் பண்ணி நமக்கு உண்மையா வேண்டிய விஷயங்களை மறந்து நம்ம கவனத்தையும் குறிக்கோளையும் திசை திருப்புறது சரியான ஒரு விஷயமா இருக்குமா அப்படின்றத நம்ம எல்லாருமே சிந்திச்சு பார்க்கணும். நிறைய ஆய்வுகள்ல இந்த மாதிரி சோசியல் மீடியா போஸ்ட் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி நிறைய பேர் டிப்ரெஷனுக்கும் தாழ்வு மனப்பான்மைக்கும் ஆளாகுறாங்கன்னு சொல்லப்படுது. எப்படி நம்மள சுத்தி இருக்கிறவங்க மூலமா நம்ம தவறான பாதையை சூஸ் பண்ணி போறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ, அதே மாதிரி சோசியல் மீடியா மூலமாகவும் மற்றவங்க வாழ்ற வாழ்க்கைய பார்த்து அதுல மயங்கி இன்னைக்கு தன்னோட உண்மையா அடைய வேண்டிய இலக்குகளை கண்டறிய முடியாம போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் உங்க கூட ஷேர் பண்ண இந்த 3 ஃபேக்டர்ஸையும் நீங்க பகுத்தறிந்து பார்த்தாலே நீங்க உங்க லைஃப்ல உங்க பாதைகளையும் குறிக்கோளையும் குறித்து தெளிவான முடிவுகள் எடுத்திருக்கீங்களான்னு உங்களுக்கே புரியும். நம்ம வாழ்க்கையோட கடைசி நாட்கள்ல நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது என் வாழ்க்கையை நான் என் சொந்த முடிவுல எந்த ஒரு இன்ஃபுளுன்ஸும் இல்லாம முழுமையா வாழ்ந்திருக்கேன்ற ஒரு திருப்தி அடையறதுக்கு இன்னைக்கு உங்க கனவுகளை நல்லா அனலைஸ் பண்ணி சரியா தேர்ந்தெடுத்து உறுதியா அதை நோக்கி போவீங்கன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க அன்பானவங்க கூட ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.